என்ன மசாலா?
ஐலான் நிறைய அனுப்பி விட்ருக்காங்க. நம்மளும் எனர்ஜி ஏற்றணும்ல, இந்த ஸ்நாக்ஸ் தான் நீங்கள் கொடுத்து விடணும்னு.
என்னதான்
வெளியிலையும் விட மாட்டாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த டேலண்ட் உங்ககிட்ட தான் இருக்குது. விரல் விடுல கடுகு, நம்ம கடுகு வெந்தயம் வெள்ளைப்பூடு போடுவோம்.
என்னது
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அடியில் கருவேப்பிலை இருக்கு.
எல்லாம் அந்த மிஷினோட மகிமை.
இப்போ தக்காளி போட்டுருவோம். இது வதங்க லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் எப்பவுமே நம்ம வீட்டு மசாலாவில் ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போடுவேன்.
எனக்கு மேலே இருக்கியது.
என் கண் அளவுலேயே அளந்து போட்டுருவேன்.
ம்
புளி தேங்காயும் கரைச்சி வச்சுருக்கோம் அந்த தண்ணி இந்தா. ம் சரி, நல்லா புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு ரெடி ஆயிட்டுனவ நீ ஏன் இப்படி தூக்கி வச்சுட்டு இருக்க? இந்த
இது குழம்புக்குன்னு தனியாக அந்த மாதிரி பீஸெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
இப்போ வாசறதுல மீன் குழம்பு வாசம்.
நல்லா வருது வாசம். ஆனால் சூப்பராக இருக்குவே.
ஓகே, ரெடி ஆயிட்டு. சூப்பர்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குழம்பு தான்?
மீன் குழம்பு கனவா கிரேவி.
மீன் குழம்பு. அது அது ரெண்டும் வைக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் இந்த மீன் குழம்பும் கனவா கிரேவியும் வச்சு
ம் லாஸ்ட்டாக ரசம் வச்சு கனவா கிரேவி வச்சோம்ல,
கனவா கிரேவி வச்சோன்னா அதே மாதிரி இன்றைக்கும் வந்தது வந்து சின்ன கனவா தான்.
அதே தான் இந்த பாருங்க,
அதை வந்து நான் கடைக்காரிலே வச்சு வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். பின்னாடி காமிக்கணே,
சின்ன கிரேவி. இது சூப்பராக இருக்கும். குட்டி கனவா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், இது வந்து பீலி கனவா தான். பீலி கனவாவில் குட்டி கனவா.
ம்
மீன் என்ன மீன் அப்படின்னு சொல்லுங்க.
மீன் எனக்கு பிடிச்ச மீன்.
எஸ், மீன் வந்து வெலை மீன் குழம்பு தான்.
வெள்ளை மீன் நல்லா கழுவியாச்சு.
சரிங்களா, வேறு மீன் கிடையாது. நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்காருன்னா
ம் அப்புறம் எல்லாமே வெட்டி வச்சாச்சு. தக்காளி வெங்காயம் கிரேவி புளி கரைச்சாச்சு.
ம்
நான் அடுப்பு பற்ற வச்சு சமைக்கிறது தான் வேலை. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி போட்டு நம்ம சமைக்கலை. நமக்காக ஒரு அண்ணன் நமக்காக ஒரு மசாலா பொடி அனுப்பிட்டுருக்காங்க.
அனுப்பி விட்ருக்காங்க.
அதை போட்டு இன்றைக்கி நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். சரிங்களா?
என்ன மசாலா?
ஐலான். இது எந்த ஊரில்?
ஐலான் கம்பெனி. அண்ணா வந்து பழனியா?
பழனி. இந்த இருக்குல்ல, இது அம்பத்தூரா?
ஆ
அம்பத்தூர் பழனி. பழனியில் இருக்காங்க இந்த அண்ணன்.
ம் பேக்கிங் எல்லாமே சூப்பராக இருக்குது உங்கள்கிட்ட. ம்
ஆமாம், பேக்கிங்கு நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு இது இந்த சத்து மாவு இதெல்லாம் சொல்ல அதுவுமே நல்லா இருந்துச்சு.
சத்து மாவு ரெடி பண்ண நல்லா இருந்துச்சு.
நிறைய அனுப்பி விட்ருக்காங்க. ஒவ்வொன்றா நாங்கள் செஞ்சு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
செஞ்சு காமிக்கணும்.
சரிங்களா?
ம்
பார்க்கலாம் அந்த குழம்பு எப்படி இருக்குன்னு.
நாங்கள் இவங்களோட காண்டாக்ட் நம்பரும் தர்றோம், நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆமாம், பழனி பக்கம் உள்ளவங்க எந்த ஊர்லனாலும் கூட ஆர்டர் பண்ணலாம்ல, இந்தியா ஃபுல்லும் போகுதுன்னு.
ஆமாம், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. ம் ஐலான்
நம்ம ச நாங்கள் சமைக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்போ எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு. அதனால இதை பார்த்துட்டு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்க. ம்
குழம்பு மசாலா நிறைய நம்ம கருவாடு ஆர்டர் போது கேட்பாங்க, குழம்பு மசாலா அனுப்புங்க அனுப்புங்க அனுப்புங்க.
குழம்பு மசாலாவா? சமைக்க சொன்னால் இங்கே தின்றுட்டு இருக்க,
சைடுக்கு அப்புறம் நம்மளும் எனர்ஜி ஏற்றணும்ல.
அதுக்காகவா?
அது என் மகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு மிச்சம் பாசி பயிர்
பாசி பயிர் நல்லா குழஞ்சி அடி சீனி போட்டு திண்டா சூப்பராக இருக்கும்.
தேங்காய் தேங்காய் துருவி போட்டு
ம்
அது ஸ்கூலுக்கு நம்மளாம் ஸ்கூலுக்கு என்னது நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை கொண்டு போய் கொடுப்போம்.
ம்
அவங்களுக்கு மெனு வேறு போட்டு கொடுத்துருக்காங்க, இந்த சிலமைக்கு இந்த ஸ்நாக்ஸ் தான் நீங்கள் கொடுத்து விடணும்னு. அது பார்த்து வேறு செஞ்சு கொடுக்க வேண்டியிருக்கு.
எங்கள் வீட்டிலலாம் எங்கே போய் கொடுத்துட்டாங்க.
இதில் எங்கள் அம்மா கையில் ரெண்டு ரூபா கொடுத்து விடுவாங்க, இந்தா போ அங்கே போய் ஏதாவது மிட்டாய் வாங்கி சாப்பிடுன்னு.
நாங்களும் அதே ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் டெய்லி அஞ்சு ரூபாய்க்கிட்ட கிடைக்கும். அதை போய் மிட்டாய் வாங்கி தின்றுட்டு இருப்போம்.
ம் என்ன மிட்டாய் நிறைய சாப்பிடுவ? இப்போ ஸ்கூலில் எங்கே கடை இருக்குது?
நான் கிடையாது. என்ன
கடையே கிடையாது.
என்னதான் பண்ணுறோம்?
வெளியிலையும் விட மாட்டாங்க. நம்மளாம் என்ன கொண்டு போகிறோமோ அதுதான்.
ம்
நமக்கு முன்னால் வீட்டில் பண்ணுறதுனால அது பிடிக்கலன்னா அங்கே போய் கடையில வாங்கி சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.
கடையில் தான் முக்கால்வாசி கடையில் தான் எங்கள் இன்டர்வல் விடுவாங்கல்ல.
கடையிலலாம் கிடையாது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நல்லெண்ணெய் வைக்க போறியா?
ம் மீன் குழம்பு கறி குழம்புனாலும் நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு.
இதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் ஊற்றுவியா? ம் ஆமாண்ணா, எப்பயும் மண் சட்டி தானே இப்போ.
ம் இன்னைக்கு வந்து சும்மா மாற்றுவோமேன்னு தான்.
சும்மா. ஆனால் ஏன் மாத்திரம் எதுக்கு மாத்திரம் தெரியல, ஆனால் மாத்திரம்.
அதெல்லாம் தெரியாது. சரி ஒரே இதாக இருக்குல்ல, இன்னைக்கு வித்தியாசமாக இந்த சட்டியில் வைப்போம் அப்படின்னு தான்.
ம்
ம் சோறு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இது வெந்து வடிக்கும்னா அதுக்குள்ளே குழம்பு வச்சு கிரேவி வச்சிட்டோம்னா சாப்பிட்றலாம்.
ம்
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகிட்டு ஆரம்பிக்க.
எப்படின்னு நீ தான் டக்குன்னு முடிச்சிருவியே.
நான் ஒரு மணி நேரத்தில் எப்பவுமே சமைச்சிருவேன்.
ம் அப்போ கணவாயும் அடுத்து கணவாய்க்கு.
ம் இதை வதக்கும் போது அதை எப்படி வதக்க? இதை வதக்கி கொதிச்சுட்டு இருக்கும்ல, அப்போ அதை வதக்கிடலாம்.
சரி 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 சரி. சத்யராஜ் மாதிரி ரெண்டு கையில் எழுதுற மாதிரி ரெண்டு கையில் செம்ம.
அந்த டேலண்ட் உங்ககிட்ட தான் இருக்குது, என்கிட்ட கிடையாது. தெரியுமா?
என்கிட்ட தான் நான் செம்ம டேலண்ட் இருக்கு.
நீங்கள் நல்லா சமைப்பீங்கல்ல.
ம் கையை உள்ள விட்டு போய் சுற்றுக்கா இல்லையான்னு தெரியும்.
விரல் விடுல, உள்ள விரல் விடு பொரிஞ்சு வந்துட்டுனா நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ம் போடுவேன், நீ விடுவே, ஏவே நீ விடுவே, விடு கையை விடுவ ஃபஸ்ட்டு கொண்டாவே.
கடைசான பக்குவம். அப்புறம் சமைக்க ஆள் இருக்க மாட்டாங்களே.
ம் விடு. அதுக்காகவா?
ம் கடுகு
என்ன கடுகு உளுந்து உளுந்து கிடக்கல, அதை சொல்லணுமா?
கடுகு உளுந்தம்பருப்பு சேர்ந்து போட்டாச்சு.
ம் ஏட்டி நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல.
போதுமா? சில பேர் வந்து வெறும் சோம்பு போட்டு தாளிப்பாங்க.
ம்
நம்ம கடுகு வெந்தயம்
எங்கள் அம்மா என்ன போடும்?
சோம்பு.
சோ பெருஞ்சீரகம் தெரியும் தாயே எனக்கு.
சோம்புனா என்னது? ம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே கண்டுபிடிச்சிட்டியே. ஏன் இப்படி வேர்க்குது இன்னைக்கு?
காற்று கச்சான் ஓடிட்டுருக்கு.
காத்தே காணும். மற்ற நேரம் நல்லா காத்தடிக்கும்.
இல்லை இல்லை, காற்று வந்து நம்ம கச்சான் ஓடிட்டுருக்கு. அதான் மீனுக்கு அதான் காலைல வந்துட்டுல மீன் மறுபடியும் போகல.
அப்போ மீன் வருமா உங்களுக்கு? போலையா?
ம் இப்போ
பொரிஞ்சிட்டா?
பொரிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன்.
பொரிஞ்சிட்டு இருக்கு.
வெடிக்கு இந்த டப்பு டப்புண்டு
ம் இந்த வெங்காயத்தை நல்லா பொடிச, சின்ன வெங்காயம் தான் பொடிசை வெட்டி. ஐயா அதுக்கு முன்னாடி இதை போடுவோம், வெள்ளைப்பூடு போடுவோம்.
என்ன பண்ணணும்? ம்
ஒரு தடவை இப்படி தான் தக்காளி சட்னி வச்சேன்.
ம்
சரியா?
ம்
தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு வதக்கியாச்சு.
ம்
அதை இறக்கி முறிச்சிட்டு அரைச்சும் செஞ்சாச்சு. வெள்ளையாகவே இருக்குது. என்னடா வெள்ளையா இருக்குது, உரப்பு இருக்கிற பக்கம் பார்த்தா வத்தல் போடலை.
ஏன் அன்னைக்கு ஏதோ ஒன்று போடாமல் இருந்தேன், அதான் நான் நான் தின்றதானா?
வத்தல் தான் அதான். அப்புறம் மறுபடியும் வெறும் வத்தல் அதில் வதக்கலையில் வெறும் வத்தல் அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி மேனேஜ் பண்ணியாச்சு.
சரி,
ஆனால் அன்னைக்கு சட்னி டேஸ்ட்டாக இருந்தது.
நல்லா சாப்பிட்டாச்சுல.
அதே மாதிரி நிறைய டைம் இப்படி ம மறக்கும். பூண்டு போட்டு லைட்டாக வதங்கி இந்த வாசம் வருதா, வந்தோடனே சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அடியில் கருவேப்பிலை இருக்கு.
ஏன் ம். நீங்கள் பெரிய செஃப் இல்லை, அதனால உங்களுக்கு மறந்துடும். பார்ப்போம்.
செஃப்புக்குன்னு மறக்குமோ?
ஆமாம், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சில இது மறக்கும்ல. அவங்க கூட பக்கத்துலேயே ஆள் நிற்கும் தெரியுமா வேலை பார்க்க.
ம் பக்கத்தில் அவங்க ரெடியாக முன்னாடி கண் முன்னாடியே அதான் வச்சுக்கிடுவாங்க.
கண் எல்லாம் வச்சுருப்பாங்க.
நம்ம அங்கிட்டு ஒளிச்சு வச்சதுனால மறந்து போயிருக்கு.
ம்.
நல்லா வதங்கட்டும் வெங்காயம். முன்னால் வெங்காயம் நம்ம நீள நீளமாக வெட்டி போட்டிருப்போம்ல, இப்போ பாரு
ஆமாம், எல்லாம் அந்த மிஷினோட மகிமை.
அதேதான். இப்போ தக்காளி போட்டுடலாம். இது வதங்க லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
நான் அப்பயுமே போட்டிருக்கணும்ல, லேட்டாக போடுற.
தக்காளிக்கு போடுவேன் நான். நீங்கள் வெங்காயத்துக்கு போடுவீங்களா?
ம்.
இந்த மீன் குழம்பு நாளைக்கு வரைக்கும் இந்த மீன் குழம்பு தான். நிறைய வைக்கமுல, ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
அதனாலயா அந்த மீன் காலி ஆயிரும்.
மீன் கலையாயிருமா?
இப்போ என்ன பண்ண போகிற?
வத்தப்பொடி கொஞ்சம், மிளகா கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் காரம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, நான் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ம்.
எப்பவுமே நம்ம வீட்டு மசாலாவில் ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போடுவேன், அதனால் போடுறேன்.
ம்.
ஓகே, ஸ்பூன்லாம் எனக்கு தெரியாது, நானாக ஓரளவுக்கு தட்டுவேன்.
எனக்கு மேலே இருக்கியவே.
நான் அளவு பார்த்து நானாகவே என் கண் அளவுலேயே அளந்து போட்டுருவேன்.
ம்.
சரி போட்டுருமா?
போடுங்க. ம்.
இவ்வளோதான் போடுவானே எப்பவுமோ.
தெரியலவா,
சரி வதக்கிக்கிடுவோம்.
வாசம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் வருது எனக்கு.
இன்னும் வதக்கலை.
இங்கிட்ட வா, அங்கிட்டு வந்து நில்லு வா. காற்று பக்கம் நீ, உனக்கு காற்று அங்கிட்டு இல்லை, எனக்கு என் பக்கம் வருது காற்று. ம், பருமா வந்து பாரு வருதா?
ஆ வாசம்
ஆ, நடந்து வர்றாளாம் காணலையோ.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ம் ஐயோ நிறைய போட்டுருமா.
வருது.
நல்லா கொஞ்சம் வாசம், அந்த மசாலா பொடியோட வாசம் வரும்ல, அப்போ நம்ம இந்த புளித்தண்ணியும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிட வேண்டியதான். எதுக்காகனா சில இது மசாலா பொடி வந்து நம்ம பச்சையாக தானே அரைச்சி வச்சுருப்போம், வறுக்காமல் அரைச்சி வச்சுருந்தோம்னா இப்படி போட்டு வதக்கிட்டோம்னா நம்ம பச்சை மசாலா வந்து கொஞ்சம் வதங்கிடும். அதுக்காக தான் நம்ம இப்படி மசாலா வதக்குறோம். கறிக்கிடக்கூடாது. இப்போ புளி தேங்காயும் கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணி இந்தா தெரியுதா?
புளியை ஊற வச்சு கரைச்சது என்ன? ஆ
ஆ புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துட்டு தேங்காவை அரைச்சி உள்ளே ஊற்றிருக்கு போதுமா?
ஆ சரி தாயே.
ஆ இந்த போடுறேன்.
ஆ ஆ
ஐயையோ கீழே கொட்டுது. ம் இதை நல்லா கரைச்சி விட்டுக்கிடுவோம்.
மசாலாவா
ம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிடுவோம்.
ஃபுல்லு உப்பு போடுறவ அப்படியா?
இவ்வளோ தண்ணி இருக்குல்ல. ம் இப்போ நல்லா கரைஞ்சி மசாலா தெரியுதா? ம் இப்போ அவ்வளோ.
எஸ்.
இதை நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போடுவோம். ஓகே, அடுத்து கனவாக்கான வேலையை பார்க்கலாம்.
ம். அப்பா என்ன வைக்காட்டிங்கண்ணே.
மூஞ்சிலே அடிக்குதுல்ல.
ம்.
சரி, இது நல்லா புளிக்குழம்பு இது.
புளிக்குழம்பு ரெடி ஆயிட்டுன்னவ.
இதில் வெண்டைக்காவோ மொச்சக்கொட்டையோ எதையோ ஒன்று போட்டுட்டிங்கன்னா புளிக்குழம்பு.
வத்த குழம்பா? புளிக்குழம்பு.
வெறும் புளிக்குழம்பு இருக்குது. கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டால் நார்மல் புளிக்குழம்பு.
நீ ஏன் இப்படி தூக்கி வச்சுட்டு இருக்க? இந்த சாமி தூக்கி சக்கரத்தை தூக்கி வச்சுட்டு வர்ற மாதிரி.
சரி, கொதிக்கட்டும். ம் மறந்துட்டேன் பாரு.
ம். ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம், சன்ஃப்ளவர் ஆயில்.
சரி, என்ன செய்ய போறேன்னு சொல்லல.
கனவா கிரேவி வைக்க போகிறேன்.
ம்.
எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம கொஞ்சோட சோம்பு போட்டுக்கலாம்.
இது வந்து கனவா கிரேவி வைக்க போகிறோம்.
கனவா கிரேவி, அதுக்கான வெங்காயம் கருவேப்பிலையில் வெட்டி வச்சுருக்கு, அதை போட்டுடலாம்.
அது நாங்கள் வெங்காயம் ரொம்ப ரொம்ப போட்டிருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம்.
எவ்வளோ பொடுசாக வெட்டியிருக்காங்க பாருங்க. வெங்காயம் நிறைய வெட்டிட்டாப்புல ஆள்.
எஸ்.
ஆ வெக்கடி. ம் கிடக்கு பாரு.
கடக்கட்டும், நல்லா இருக்கும்.
வதங்கினா போயிருமோ?
போயிடும். சின்ன வெங்காயம் தானே, நல்லா கிரேவி டைப்பில் நல்லாயிருக்கும்.
ம்
நைட்டு தோசைக்கு தொட்டு தின்னுக்கலாம், மிச்சம் இருந்தாலும்.
கனவா கிரேவியை இஞ்சி பூண்டு பேஸ்ட் நேற்று நாங்கள் எங்கள் வீட்டில் பிரியாணி பண்ணோம், சிக்கன் பிரியாணி.
ஆமாம்.
காலி ஆகிட்டு பாக்கெட் தான் இருக்குது, அதுதான் போனோம்.
ம். ஆனால் பாக்கெட் போட்டால் அந்த அளவு டேஸ்ட்டு கிடைக்காதுல்ல, தனியாக தெரியுதா?
அது வாடை தனியாக தெரியுது தெரியுதா? அதில் வினிகர் சேர்ப்பாங்க போலண்ணா.
ஆமாம், கெட்டு போகாமல் இருக்குல்ல, அதுக்காக இருக்கும்.
ம் எனக்கு பிடிக்கல. முந்தில எங்கள் வீட்டில் இதானே, உங்கள் வீட்டில் இதானே, பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கி புளிய வேண்டியதாக.
பாக்கெட் மட்டும்தான்.
அதுவும் இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கடைசியில் வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது எதுவும் பிடிக்கிறது இல்லை.
நாங்கள் வந்து ஐலாண்டில் உள்ள மட்டன் சுக்கா தான் போட போகிறோம்.
மட்டன் சுக்கா பொடி சுக்கா மாதிரி நம்ம வைக்க போகிறோம்னா கனவா கிரேவியை.
மட்டன் சுக்கா பொடி அதுக்காக என்ன.
ம் அதில் ஒரு ஸ்பூன்.
அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் மட்டன் இருந்தாலும் இதே மாதிரி இந்த பாக்கெட் வாங்கி செஞ்சு பாருங்க என்ன.
ம்
நாங்கள் வந்து கணவாய்க்கு வந்து சுக்கா வைக்க போகிறோம்.
அதே தான்.
கிரேவின்னு சொல்கிற போல சுக்கா, சுக்காவும் கிரேவி ஒன்று தானே இல்லையா? என்ன தெரில, கமெண்ட்ஸில் சொல்லிக்கோங்க, எங்களுக்கு தெரில.
சுக்கானா வந்து உனக்கு அந்த கறியிலேயே அப்படி கிரேவி இருக்கும்ல. கிரேவினா சோறுல விரவி சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
சரி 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 சரி.
அது கொஞ்சம் கட்டியா இருக்கும், கொஞ்சம் அந்த தண்ணி பதம் இல்லாம அந்த மாதிரி.
ம் சரி சரி சரி. ஆ சரி, ஏதோ ஒன்று சொல்கிற, விடுமா விடுமா.
சோ சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியாதாடே.
ம்
சரி, நல்லா வதங்கட்டும்.
ம். குழம்பு கொதிச்சுட்டு வா.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
இன்னும் இந்த எண்ணெல்லாம் பிறண்டு வந்துட்டுல.
கொஞ்சம் தண்ணி வத்தட்டும்.
அப்படியா?
எண்ணெய் வரட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அழுத்தையும் போடுவோம். மிச்சம் வச்சு மிச்சம் வச்சு என்ன இதை
எல்லாத்தையுமா? அதுக்காக இப்படியோ போடுவேன்.
கொஞ்சம் தானே இருக்கு, போட்டு.
கரண்ட் போனாலும் வெளிச்சம் இல்லையே.
ம்
ரெடியா? மீன் போட்டுருமா? ஆமாம், என் ஃபோனு.
ஃபோனு போட்டுட்டா?
ஆ போட்டுரு, ரெடியாயிரும் இல்லையா?
ம் தக்காளி உப்பு போட்டோம்ல அதக்க
ஆ போட்டேன். கொஞ்சமாக தானே போட்டு இல்லையா?
அதான் அதுதான் போதாது.
போதுமா? எனக்கு தெரியாது.
சரி இது வதங்கட்டும். போடலாமா?
போடலாம். இதில் வந்து மண்டை தான் இருக்குது. மண்டை.
இது நல்ல பீஸெல்லாம் எடுத்து நான் நேற்று பொரிச்சிட்டேன். இது குழம்புக்குன்னு தனியாக இந்த மாதிரி பீஸெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
ஒன்று ரெண்டு இருக்கும்.
கதவை அடைச்சாதான் அந்த கொதிச்சுட்ருக்கோம்.
அதான் கதவு திறந்துச்சு நிற்காகல வீடியோ எடுக்கிறதுக்காக, அதனால் கொதி இல்லாமல் இருக்கு.
ம் ஆ சட்டி நிறைஞ்சிட்டல என்ன மீன்?
ஆனால் மீன் நிறைய போட்டால் தான் அந்த குழம்புல அந்த டேஸ்ட் இறங்குது பத்தியா?
இல்லைன்னா வரவே வராது. இவ்வளோ குழம்புக்கு ரெண்டு மீன் போட்டால் எப்படி டேஸ்ட் வரும்?
எல்லாம் புளி
வரவே வராது.
புளிக்குழம்பு மாதிரி தான் இருக்கும்.
ஆ இப்படி
கொஞ்சமாக மீன் வாங்கினாலும் கொஞ்சமாக வச்சுக்கணும். என்ன நிறைய தண்ணி ஊற்றி வச்சோம்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது.
ம் காற்றே இல்லைண்ட. காற்று அடிக்கிற பற்றியா பிச்சிரும், சரியாக அடிக்கும் காற்று.
காற்று வந்துட்டு இவ்வளோ நேரம் இல்லை காற்று. சரி இது போட்டாச்சு குழம்புல.
ம்
நான் அதை அப்படி கொதிக்கட்டும் ரெண்டு நிமிஷம். மூடி போனேன்.
ம்
ம் கொதிச்சுட்டு தானே பார்க்கலாமா என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு?
ம் காமிச்சா திறந்து காமிச்சாதான் தெரியும்.
இது வேண்டாம், இது ம்
ஓ
சூப்பராக கொதிச்சுட்டா.
ம் இப்போ தான் மீன் குழம்பு வாசமே வருதுண்ணே. மல்லி இலை இன்னும் கொஞ்சம் போடுப்பா.
மல்லி இலையை போட்டுட்டு அவ்வளோதான் இருந்துச்சு.
மல்லி இலை மல்லி இலை போட்டோம்.
இந்த அதுக்கு கொஞ்சம் வேணாம், தான் எடுத்து வச்சுருக்கேன்.
அப்படியா? அப்படி சொல்லு.
இப்போ வாசறதுல மீன் குழம்பு வாசம், மீன் குழம்பு வாசம் ஏதோ ஒரு பாட்டு வரும் அது
நல்லா வருது வாசம். விடு விடு, வேண்டாம், பிடிக்க வேண்டாம். டேஸ்ட்டை பார்த்து பாரு, நான் சொல்ல போகிறேன்.
நல்லா இருக்குடே.
உண்மைக்குமா?
உனக்கு கொஞ்சம் தரேன்டா, காரமாக இருக்கணா.
ஆ ம் சூப்பராக இருக்குப்பா.
வீட்டில் உள்ள மசாலா பொடி மாதிரி இருக்குல்ல?
ம் ஆனால் உரப்பு.
முறப்பு நம்ம மற்றபடி போட்டிருக்க கூடாது, தெரியாதுல்ல எனக்கு அளவு.
ஆமாம்,
ஓகே ரெடி ஆயிட்டு சூப்பர்.
ஆனால் சூப்பராக இருக்குப்பா.
அடுத்து கனவா கிரேவி
ம் எப்போ போட்ட கனவா சொல்லவே இல்லை.
லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கல்ல, எங்கேருந்து அவங்க ஊர் எது?
ஆமாம், தேனி போடி போடி வரோம்.
போடி. போடியிலேருந்து பார்க்க வந்தாங்க. நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம்ல, அதனால தான் அதை போட்டேன், வந்துட்டு சொல்லலை நான்.
ம் அந்த அம்மாவும் அப்பாவும் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னோம்.
கனவா அவங்க திருச்செந்தூர் வரைக்கும் வந்தாங்களாம் கோயிலுக்கு. திருச்செந்தூர் போயிட்டு எங்கள் வீடு வர்ற வழி பக்கம்தான்.
ஓகே.
அதனால் எங்களை பார்த்துட்டு போனோம், எங்கள் பாப்பாவை பார்த்துட்டு கொண்டு வந்திருக்காங்க அவங்க.
ம் நீங்கள் திருச்செந்தூர் போனாலும் எங்கள் வீடை தாண்டி தான் போகணும்.
அதே தான், யாருனாலும் எங்கள் வீட்டை தாண்டி தான் போகணும்.
தாண்டி தான் போகணும்.
சந்தோஷம் என்ன, இவ்வளோ தூரம் நம்மளை வந்து பார்த்துட்டு வராங்களா அங்கேருந்து வந்து.
ம் அதே தான்.
என்ன
ஆனால் சாப்பிடாம போகிறாங்க, அது ஒன்று தான் வருத்தம்.
அதுதான் ஒன்று கஷ்டம். அவங்க கோயில் போயிட்டு போகிறதுனால சாப்பிடக்கூடாது நான்வெஜ்னால அவங்க சாப்பிடாம போயிட்டாங்க.
ம்
நெக்ஸ்ட் தடவை வரும்போது நல்ல ஒரு விருந்து வைக்கிறோம் அவங்களுக்கு.
உப்பும் கனவாவும் போட்டு கிண்டிட்டு இருக்கேன். இதில் மசாலா பொடி போட்டுடலாம். இப்போ மஞ்சப்பொடி கொஞ்சம்.
ம்
இந்த தடவை கனவா கிரேவிக்கு இதை போட்டு ட்ரை பண்ணுவோம் சரியா? எப்போவுமே நம்ம வந்து சிக்கன் ஏதாவது சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்கும்ல, அது போட்டு இப்படி கிரேவி வச்சா சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த தடவை இந்த மட்டன் மசாலா போட்டு வச்சு பார்ப்போம்.
மட்டன் மசாலா, ஐலானோட மட்டன் மசாலா.
ம்
எனக்கு கலர் வித்தியாசத்தை பார்க்குறியோ? ம்
மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு.
ம்
ஜீரக பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவோம். அப்புறம் வத்த பொடி, மிளகா போடலை, மிளகு பொடி கொஞ்சம் கடைசியில் போடுவோன்னே.
ம்
என் மகனவானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்,
கனவா இறால் நண்டும் பிடிக்கும் அவளுக்கு
நல்லா பிடிக்கும் அவளுக்கு. நண்டு மீன்களை விட அதுதான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சது.
ரொம்ப. உரப்பாக இருந்தாலும் கழுவி கழுவி பார்த்துருமா
கழுவி சாப்பிடுவா. நான் சில நேரத்தில் இறால் பொரிச்சேன்னா உரப்பாக இருந்ததுன்னா தண்ணியில் போய் அந்த மசாலாலாம் கழுவி எடுத்துட்டு வெறும் இறாலை திம்பா.
வந்து சாடா.
வேணும்னா தேங்காய் கூட ஊற்றிக்கலாம்.
ம் நம்ம தேங்காய் ஊற்றலை,
இதில் தேங்காய் ஊற்றலை, சும்மா தான் வைக்க போகிறேன்.
அவ்வளோதானா?
இந்த கொஞ்சம் மசாலா வடைலாம் போட்டோம்.
ம்
இப்போ வந்து இந்த கனவா நல்லா வேகணும்.
அதுக்கு
தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது, நமக்கு கிரேவி டைப்பு தானே வேணும்.
ஆமாம்
அதனால் கொஞ்சமாக ஊற்றியே வைப்போம். விசில் நம்ம பாட்டுக்கு மனம்
மனம் போல.
மனம் போல் எத்தனை விசில்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் கம்மியாக மட்டும் வச்சிடாதீங்க.
ஆனால் இந்த கனவா சீக்கிரம் வெந்துடும்.
அப்படியா?
ஆமாம், ஓட்டு கனவா தான் கொஞ்சம் லேக்காக இருக்காது.
சரி, நான் ஒரு ஏழு விசில் வைக்கேன்.
சரி வேண்டாம் விட்டுரு.
என்ன
வை வை.
ஏழு விசில் வைப்போம்.
ம் ம்
வேகலைன்னா திருப்பி வைப்போம். இவ்வளோன்னு போதும் தண்ணி, சரிங்களா? ம் அவ்வளோதான்.
ம் இது மீன் எடுத்து காமிவே.
இது மீனையா
ஆமாம்.
மூடி கழுவிக்கிறேன், குழம்பா இருக்கு.
ம் ம் கிண்டி காமிய மீன் எடுத்து ஒரு பீஸ் எடுத்து.
ம் நல்லா வந்திருக்கா?
ம் எல்லாம் மண்டை, இதுதான் சதை.
நல்லா வந்திருக்கா? இந்த இருக்கு பீஸ். ம்
ம் சூப்பராக இருந்திருக்கு. சாப்பிடும்போது பார்க்கலாம். அப்போ எச்சி ஒரிட்டு
குழம்பு நிறையா இருக்குது. ஆனால் நாளைக்கு நம்ம நேற்று வச்ச மீன் குழம்பு ருசிம்பாங்க. அதனால் நாளைக்கு இதே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். ஓகே,
என்ன ஒரு அறிவு.
நாளைக்கு வேலை பார்க்குற மிச்சம்.
ம் சுக்கா ரெடியா?
ரெடி பாருங்கள். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் மிளகு பொடி போட்டு கொதிக்க விட்டுட்ருக்கேன்.
ம்
வெந்துட்டு ஆனால் நல்லா இருக்குல்ல,
அவ்வளோதான். நல்லா இருக்குல்ல, கருப்பு கலரில் இருக்குது. இப்போ ம்
சுக்கா கலரில் இருக்குது. மல்லி இலை கொஞ்சம், அவ்வளோதான்.
இனிமேல் சோறை போட்டு சாப்பிட்ருவோம்.
கரெக்டாக மீன் குழம்பு ரெடியாகி வந்துட்டு பாருங்க. எனக்கு மட்டும் தனியாக மீன் மண்டையை மட்டும் தனியாக அரணா எடுத்துகிட்டு வந்திருக்கா.
மண்டை தானே பிடிக்கும்.
பெறக்கி பிடிக்கும், பெறக்கி எடுத்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அம்மா. அப்பா குழம்பு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா எச்சி ஊறிட்டு இருக்கு. பசி நல்லா பசி எடுத்துட்டு. ம் அப்பா
என்ன சொல்ல வரீங்க?
உரைக்கே.
ம்.
ம் ம் சூப்பராக இருக்கும் குழம்பு. அது புது புது மசாலா போட்டிருக்கோமா, டேஸ்ட்டே வித்தியாசமாக தெரியுது. அப்பா வெலை மீன் அதுக்கு வேற லெவல்.
உரப்பு அதிகமாயிட்டான் ஆளுக்கு.
ம் இப்போ கரெக்டாக தெரியுது. சூப்பராக இருக்கும் குழம்பு. நல்லா வெலை மீனுக்கு அதுக்கும் ம் செம்ம டேஸ்ட்டுங்க குழம்பு.
மண்டை சரி பாப்போம்.
அது கூட பார்த்து கிரேவி உருண்டை உருண்டை பீஸாக இருக்குது பார்த்தீங்களா? ம்
நல்லா வந்துட்டல.
சூப்பராக இருக்கு.
ம்
செமையாக வெந்திருக்கு.
ம்
அப்பா கனவா கிரேவிக்கும் மீன் குழம்பு சாப்பாடும் செமையாக இருக்குது. நான் உங்களுக்கு நம்பர் தர்றேன். மசாலா பொடி மசாலா பொடி வேணும்டா கீழே தெரியுதுல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. மசாலா பொடி குழம்பு மசாலா பொடி தான் போட்டோம். மீன் குழம்பு மசாலா பொடின்னு அவங்களுக்கு தனியாக கிடையாது. குழம்பு மசாலா பொடி போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கோம். மட்டன் குழம்பு மசாலா போட்டு கனவா கிரேவி.
மசாலா ஆனா.
ம் ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று பெஸ்ட்டு சொல்லணும்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை. ரெண்டுமே அடித்தூளாக இருக்குது. உங்களுக்கு மசாலா பொடி, இந்த சத்து மாவு இது எல்லாமே வேணும்னாலும் நான் கீழே நம்பர் கொடுக்கேன். ஐலானோட நம்பரு வாங்கிக்கோங்க. மசாலா பொடி தரமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு ஈஸியாக வைங்க எங்களே மாதிரிண்ணே. நன்றி, வணக்கம், பாய்.